காதல் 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 இனித்திடும் நரகமா.
ஆச்சி.
தேஜுமா வாடியாத்தா, எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க?
ம், எனக்கு என்ன, நல்லா தான் இருக்கேன். ஆமா, இவர் யாரு? உன் மாமனாரா? உன் மாமியார் வரலையா?
ஆச்சி, இது ஐசக்கோட அப்பா.
உன் ஐசோட அப்பாவா? எப்படி இருக்கீங்க தம்பி?
ம், நல்லா இருக்கேம்மா. நீங்க?
ம், நல்லா இருக்கேன்பா. ஐசு பிள்ளைய சும்மா சொல்லக்கூடாது, நல்லா வளர்த்துருக்கீங்க. இந்த மொத்த குடும்பத்தையும் அவ்வளோ அழகா அனுசரிச்சு போறா.
ரொம்ப நன்றிம்மா. எங்க ஒத்தையில வளர்த்தேன், ரொம்ப கஷ்டப்படுறோன்னு நினைச்சேன். நல்ல வேலை, நல்ல குடும்பத்துல தான் வந்து சேர்ந்திருக்கா.
ஐசக்கா, ஐசக்கா, அப்பா.
தங்க பிள்ளை, எப்படிடா இருக்க?
நல்லா இருக்கேன்பா. நீங்க இங்க வருவீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. நேத்து கூட போன்ல பேசிட்டு இருந்தோம். இத பத்தி நீங்க ஒரு வார்த்தை கூட சொல்லல. நீங்க வந்ததுல எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமாப்பா?
அடப்பிள்ளை சந்தோஷத்துல இப்படியே அழுவாங்க, மூஞ்ச தொட.
அப்பா, இத்தனை நாள் கழிச்சு உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என் மேல உங்களுக்கு எந்த கோவமும் இல்லையே?
அதெல்லாம் இல்லடா, எந்த கோவமும் இல்ல.
சரவணா, நீங்க தான் கூட்டிட்டு வந்தீங்களா? ரொம்ப thanks.
இல்ல ஐஷு, நான் கூட்டிட்டு மட்டும்தான் வந்தேன். ஆனா இதுக்கெல்லாம் காரணம் அர்ஜுன் தான்.
அர்ஜுனா?
ம், ஆமா ஐஷுமா.
என்னப்பா சொல்றீங்க? அர்ஜுன் உங்களுக்கு தெரியுமா?
ஆமா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் எனக்கு கால் பண்ணுச்சு. அப்பப்போ பேசும், இங்க வர சொல்லி கேட்கும். உன் வீட்டுக்காரோட தம்பின்னு சொல்லி பேசுச்சு. அந்த அர்ஜுன் தம்பி தான் ஃபோன் அடிச்சு எனக்கு நிச்சயம் வச்சிருக்காங்க, நீங்க வந்தா ஐஷனி ரொம்ப சந்தோஷப்படுவாங்க வாங்கன்னு கூப்பிட்டுச்சு.
ம், சரிப்பா. நீங்க வாங்க, ரெஸ்ட் எடுங்க. ஏதாவது சாப்பிட்டீங்களா?
அதெல்லாம் இல்லம்மா, நான் குளிச்சுட்டு அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன்.
ஏய் ஐஷுமா, சாரி எடுக்க கிளம்பணும்ல, நீ போய் ரெடியாக போ. அப்பா வீட்ல இருப்பாரு.
இல்லாச்சி, நான் வரல. அப்பா கூட நான் இங்கேயே இருக்கேன். இத்தனை மாசம் கழிச்சு அப்பாவை பார்த்திருக்கேன். நான் அப்பா கூட இருக்கேன்.
அச்சச்சோ, அர்ஜுன் உன்னை அப்படிலாம் விட்டுற மாட்டான். நீயும் சேர்ந்து போய் சாரி எடுத்துட்டு வந்துரு, அதுக்கப்புறம் வந்து அப்பாவை பாத்துக்கலாம்.
ஆமா ஐஷு, கார்ல வந்தது எங்களுக்கும் டயர்டா தான் இருக்கு. நாங்களும் சாரி எடுக்கலாம் வரல. நீங்க போயிட்டு வாங்க, நாங்க அப்பாவை பாத்துக்கிறோம். உங்க அப்பா எனக்கும் அப்பா மாதிரி தான், நீங்க நம்பி விட்டுட்டு போலாம். ச்சே, அதுக்கு இல்ல தேஜு, நான் கூட இருக்கணும்னு ஆசைப்பட்டேன், அவ்வளவுதான். சாரி எடுத்துட்டு வாங்க, வந்து கூட இருந்துக்கலாம். ரெண்டு நாள் அப்பா இங்கே தான் இருப்பாரு. நாங்க கிளம்பும் போது தான் கூட்டிட்டு போவோம்.
அதான் எல்லாரும் சொல்றாங்கல்ல, நீ போயிட்டு வா, நான் இருந்துப்பேன்.
ஐஷு, அங்கிளை நான் பாத்துக்கிறேன்.
ம், சரிங்க சரவணா. இவ்வளோ நேரம் நாங்களாம் சொன்னப்போ சரின்னு ஒரு வார்த்தை வரல. சரி சரவணா. எனக்கு எவ்வளோ ஹாப்பியா இருக்கு தெரியுமா? இப்படிலாம் ஃபேமிலியோட நான் இருந்ததே இல்லை.
அதுக்கு என்ன, நீ இங்கே இருந்துரு, டெய்லி ஹாப்பி தான்.
ம், இங்கே இருந்துட்டா ஸ்டடீஸ் என்ன பண்றது?
கொஞ்ச நேரமா அது, அதெல்லாம் ஞாபகப்படுத்தாம இரு.
அதானே, படிப்பை பத்தி பேசிட்டா போதும், உடனே மூஞ்சி சுருங்கிரும். என்ன நீ?
தேங்க்ஸ்டா.
எதுக்கு?
தெரியாத மாதிரி கேட்காத. என் அப்பாவை எப்படிடா இங்க வர வச்ச?
என்னை என்ன நினைச்சீங்க? சும்மா பேச்சுக்கு அண்ணின்னு கூப்பிட்டுட்டு இருக்கேனா? உங்களுக்கு அப்பானா எனக்கும் அப்படிதான். ஏன் என்கேஜ்மெண்ட்டுக்கு அவர் இல்லாம எப்படி? அனிஷ் அண்ணாவும் இருந்தா நல்லா இருந்திருக்கும். ஆனா என்ன பண்றது, அவருக்கு தான் ட்ரைனிங் இருக்கே.
எனிவே thanks Arjun. உனக்கு எவ்வளோ thanks சொன்னாலும் அது போதாது. என் அப்பாவை நான் எவ்வளோ மிஸ் பண்ண தெரியுமா?
ஓகே அண்ணி, விடுங்க.
ஐசுக்கா விடுங்க.
சரி, எல்லாரும் இப்படி வள வளன்னு பேசிட்டு இருக்காம போய் கார்ல ஏறுங்க.
காவியா நீ
ம் சொல்லுடா.
நான் ஃப்ரண்ட்ல உட்காந்துக்கிட்டுமா? எப்படியும் அண்ணன் உங்களை தான் உட்கார சொல்லும்.
ஏய் அப்படிலாம் இல்லை, நீ உட்காந்துக்கோ.
இல்ல நீ அண்ணன் எங்க கூடயே இருந்துச்சா இதுக்கப்புறம் இங்கே இருக்க போறேன்னு வேற சொல்லுச்சு. அதான் இங்க இருக்கிற வரைக்கும் அண்ணன் கூட இருந்தா எனக்கு ஹாப்பியா இருக்கும்.
அதுக்கு என்னடா, நீ உட்காந்துக்கோ.
காவியாவுக்கு கார்ல டிராவல் பண்ணா வாமிட் வரும்.
அர்ஜுன் சும்மா இரு. அதுக்கு என்னடா, ரெண்டு பேரும் என்ன பெரிய ஆளாவா இருக்கீங்க? ரெண்டு பேரும் இருக்கிறது இத்தனோண்டு, ரெண்டு பேருமே ஃப்ரண்ட்ல உட்காந்துக்கோங்க. ஆ அவ்வளவுதான், அப்போ ஓகே.
இங்கே நின்றுட்டு இருந்தா டைம் ஆயிட்டே இருக்கும். அர்ஜுன் பாட்டு போடு.
கண்ணால உள்ள பூந்தது தன்னால கண்ணமே என் கண்ணால ரெண்டு செவந்து புண்ணாக ஏதோ நானும் வளர கொஞ்சம்
ஹே பாருடா அண்ணே அண்ணே ஸ்பீடா போ.
அர்ஜுன் அர்ஜுன் இன்னும் ஃபாஸ்டா.
காதல் வளர உள்ள வெக்கம் வளர அவ வந்தா தேடியே கண்ணமே என் கண்ணால ரெண்டு செவந்து புண்ணாக ஏதோ நானும் வளர கொஞ்சம் காதல் வளர உள்ள வெக்கம்.
ஓ அந்த காரை ஓவர்டேக் பண்ணு. என்ன ரேட்டுக்கு எடுக்கலாம்? ஒரு பத்து பதினஞ்சு போதும்ல. என்ன மைனி இவ்வளோ குறைச்சா சொல்றீங்க? அர்ஜுனுக்கு தெரிஞ்ச சத்தம் போடுவான். ஒரு இருபத்தஞ்சு வச்சுப்போமா? என்ன கஸ்தூரி, ஒரு புடவை அவ்வளோ ரேட்டு போட்டு என்னத்துக்கு எடுத்துக்கிட்டு? மைனி எங்களுக்கு இருக்கிற வசதிக்கெல்லாம் இதெல்லாம் கம்மி. ஏமா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு சாரி எடுத்து போடு. என்ன தங்கம் இவ சொல்ல சொல்ல கேட்காம எடுத்து போட சொல்லிக்கிட்டு இருக்கா? ஒரு நாளைக்கு கட்டுறதுக்கு எதுக்கு அவ்வளோ ரேட்டு போட்டு எடுக்கணும்? அவ கட்டவும் மாட்டா.
விடுங்க மைனி, என்னமோ பண்ணிட்டு போட்டும்.
செலக்ட் பண்ணிட்டு இருங்க, நான் இப்போ வந்துடுறேன்.
எங்க போற அர்ஜுன்?
வந்து சொல்றேன் நீ.
ம்
எங்க மாமா போறீங்க? நீங்க எடுத்து கொடுக்கறதான் கட்டணும்னு சொன்னீங்க.
குட்டிமா, இவ்வளோ சாரியில என்னாலலாம் செலக்ட் பண்ண முடியாது. உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதெல்லாம் சூஸ் பண்ணி வை, அதில் ஒன்று நான் செலக்ட் பண்ணி தரேன்.
ம் சரி
நீங்கள் பார்த்துட்ருங்க, நான் வந்துடுறேன்.
நம்ம போய் சாரி செலக்ட் பண்ணுவோம். ஓய் ரெண்டு பேரும் வாங்க. நீங்க என் கூட வாங்க. எனக்கு சாரிலாம் வேணாம். எனக்கு சாரிலாம் கட்டினா செட் ஆகாத நீ. ஸோ மாடல் ட்ரெஸ் தான். வாங்க நம்ம அந்த பக்கம் போய் எடுக்கலாம். ஏய் அதெல்லாம் நல்லா தான் இருக்கும். நீ ஒரு தடவை ட்ரை பண்ணி பாரு. ஆஹா எனக்கு சாரிலாம் வேர் பண்ண தெரியாது.
அதுக்கு என்ன, நாங்க இருக்கோம், நான் கட்டி விடுறேன். உனக்கு எந்த சாரி பிடிச்சிருக்கோ எடுத்துக்கோ. ஃபங்க்ஷன் அன்னைக்கு நான் வியர் பண்ணி விடுறேன்.
ம் அப்ப சரி.
ஆ காவியா எடுத்து வச்சிருக்கோம், எது உனக்கு பிடிச்சிருக்கோ பாரு. மா அந்த பிங்க் நல்லா இருக்குல்ல? பிங்கா? என் பையனுக்கு ரெட் கலர் தானே பிடிக்கும். ஆனா அத்தை எனக்கு பிங்க் தான் பிடிக்கும். எனக்கு பிடிச்சதை எடுத்து அவர் ஒன்றும் சொல்ல மாட்டாரு. ம் அவன் எப்படி சொல்லுவான்? அந்த அளவுக்கு சொக்குப்படி போட்டு மயக்கி வச்சிருக்கீங்க. அவன் தான் வாயவே திறக்க மாட்டேங்கிறானே. என் பையனுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை தானே எடுக்கணும். இல்லத்தே அது. ஆமா சாரி எடுத்து அவ கட்ட போறாளா இல்ல உங்க பையன் கட்ட போறானா? இல்ல ஏன் கேக்குறேன்னா இவ்ளோ கம்பல் பண்றீங்கல்ல. என்னம்மா வாய் குழப்பல கொஞ்சம் ஜாஸ்தியா தான் இருக்கும் போல. ஆமா, யார் எப்படி நடந்துக்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் நாங்களும் நடந்துப்போம். இந்த வீட்டில் யாரும் யாருக்கும் ரூல்ஸ் போட முடியாது. அவங்கவுங்க அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் இருப்பாங்க.
காவியா, உனக்கு என்ன வேணும்னு செலக்ட் பண்ணு.
அதானே, நீ எதுக்குமா தேவையில்லாம கம்பல் பண்ற?
ம், என்னத்தையும் எடுத்துட்டு போ. இப்பவே என் பேச்சு மதிக்க மாட்டேங்கிற. எல்லாம் என் பையன் கொடுக்குற இடம், நான் என்னத்த சொல்றது? ஐயோ அத்தை, அப்படிலாம் இல்லை. நீங்க வேணா ரெண்டையும் எடுத்து வைங்க. அர்ஜுன் மாமா வந்துடட்டும், அவர் என்ன சொல்றாரோ நான் அதையும் எடுத்துக்கிறேன். ஒரு பேச்சுக்கு கூட அத்தை நீங்க எதை எடுத்து கொடுத்தாலும் நான் கட்டிக்கிறேன்னு சொல்றாளான்னு பாரு. இவளதான் நம்ம மருமகளா வரவிட்டோம், அவ்வளவுதான்.
காவியம்மா, ரெண்டையும் எடுத்துட்டு போய் கண்ணாடி முன்னாடி வச்சு பார்த்துட்டு வா. எது நல்லா இருக்கோ அதையும் எடுத்து போ.
ம் சரிம்மா. அம்மா, அத்தை எங்க? அவளுக்கு கால் வலிக்குதுன்னு போய் உட்காந்துட்டாடா. ஓ அப்படியா? எங்களுக்கெல்லாம் சாரி அத்தையே செலக்ட் பண்ணி சொல்லிடலான்னு பார்த்தேன்.
என்னடா நீங்க, நீங்களாம் வயசு பிள்ளைங்க, உங்களுக்கு டேஸ்ட் வேற மாதிரி இருக்கும். நீங்களே பார்த்து எடுக்க வேண்டியதானே. நேரம்லாம் நிறையவே இருக்கு, போய் எடுங்க.
ம் சரிங்கம்மா.
ஆமா, எங்க போனீங்க நீங்க?
அப்புறம் சொல்றேன். என்ன சாரிலாம் செலக்ட் பண்ணிட்டீங்களா?
அர்ஜுன் ஒரு நிமிஷம். காவியா ரெண்டு சாரி செலக்ட் பண்ணியிருக்கா. அதுல காவியாவுக்கு எது பிடிச்சிருக்குன்னு கரெக்டா சொல்லு பாப்போம்.
ம் பிங்க் சாரி. பிங்க் சாரி கட்டினாலும் அழகாக தான் இருக்கும். காவியா, நீ அதையே எடுத்துக்கோ.
ம் பாரா, கரெக்டா கெஸ் பண்ணிட்ட.
எஸ்லாம் இல்லை, நீ ஆல்ரெடி அவ பிங்க் தான் பிடிக்கும்னு என்கிட்ட சொல்லிட்டா.
ஓ அதானே பார்த்தேன்.
அப்புறம் என்ன, நீ அண்ணாவே சொல்லியாச்சு, பிங்கே எடுத்துக்கோங்க.
ஆனா உங்களுக்கு ரெட் தானே பிடிக்கும், நான் ரெட் எடுத்துக்கிறேன் மாமா.
இல்லடாமா, கட்ட போறது நீ தானே, பரவாயில்ல பிங்கே எடுத்துக்கோ.
இல்ல மாமா, நான் கட்டினாலும் பார்க்க போறது நீங்க தானே.
ம் பாரா.
அடி உன் மூச்சினை மெல்ல நான் கேட்கிறேன், அந்த ஓசைக்கு இணையான இசை இல்லையே. உந்தன் கூந்தல் மூடி கொஞ்சம் அசைகின்றது, அந்த அசைவுக்கு நட.
ஹலோ, உங்க ரொமான்ஸ்லாம் முடிஞ்சிச்சுன்னா கொஞ்சம் கனவு உலகத்திலிருந்து வெளியே வாங்க.
சும்மா இருடி லூசு.
ம் சொல்லியும் பாரு, ரெண்டும் அசையாம நிக்குது.
அண்ணே அண்ணே, உடன் பிறப்பே.
இல்ல இல்ல, வேணும்னு நம்மள கடுப்பு ஏத்துறதுக்கே ரெண்டும் பண்ணுது. டேய் போதுமடா, கடை அடைச்சிட்டு போயிட போறாங்க. அப்பா ஒரு வழியா நிறுத்திருச்சுங்க. எப்படி எப்படி அம்மு, நீ தானே கட்ட போற, பரவாயில்ல, உனக்கு பிடிச்சதையே எடுத்துக்கோ.
நான் கட்டினாலும் பார்க்க போறது நீங்க தானே.
நீ கட்டலைனாலும் நான் பார்ப்பேன்.
ம் ஏய் லூசு, சின்ன பிள்ளைகிட்ட என்ன பேசிக்கிட்டு இருக்க?
என்ன அர்ஜுன், இந்த டைலாக் மிஸ் பண்ணிட்ட?
பூனை உத வாங்கு பார்த்துக்கோ. சரி குட்டிமா, நீ ரெண்டையும் ட்ரை பண்ணிட்டு வா, எது நல்லா இருக்கோ அதையும் எடுத்துக்கலாம்.
ம் சரிங்கங்க.
அர்ஜுன் எங்க போன?
சொல்றேன், நீ காவியா வந்துடட்டும்.
அர்ஜுன், காவியாக்கானா பிங்க் தான் பிடிச்சிருக்கு. ஆனா பாரு, உனக்காக ரெட்டே ஓகேன்னு சூஸ் பண்ணிட்டு வருவா.
அவ ஆசைப்பட்டு தான் என்கேஜ்மெண்ட்டே நடக்குது. ஸோ அவளுக்கு பிடிச்ச மாதிரி சாரி எடுத்து கொடுக்கறது தான் எனக்கு ஹாப்பி.
ம் கரெக்ட் அர்ஜுன், இதைத்தான் நானும் சொன்னேன்.
நீ அம்மாவை நீங்க ஏத்து பேசினது தானே சொல்ல போறீங்க. தயவு செஞ்சு வாயை திறந்துடாதீங்க. அண்ணா அம்மா விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கோவப்படும், யார் என்னன்னு கூட பார்க்காது.
ம் சரிடா.
ஹாய் ஆங்கிரி பேர்ட், என்ன நீ எக்ஸ்பெக்ட் பண்ணிருக்க மாட்டல்ல?
ஆமா, உன்னை யார் இங்க வர சொன்னது?
ஹே ஆங்கிரி பேர்ட், தனியா லிஃப்ட்ல மாட்டிருக்க, கொஞ்சம் கூட உனக்கு பயம் இருக்கான்னு பாரு.
எனக்கு என்னடா பயம்? இப்பவே நான் கத்தி கூச்சல் போட்டேன்னு வை, எல்லாரும் வந்துருவாங்க.
எங்க கத்து பாப்போம், உன்னையும் சேர்த்துதான் எல்லாரும் தப்பா நினைப்பாங்க.
ஏய் தள்ளி போ. வெறும் பள்ளிக்கும் கற்பம்பூச்சிக்கு பயந்து நடுங்குற பொண்ணு நினைச்சியா? உன்னெல்லாம் இதுக்கப்புறமே என்கிட்ட ஏதாவது வம்பு வச்சுக்க நினைச்ச அவ்வளவுதான் சொல்லிட்டேன். இப்பவே வெளியே போய் என் மாமா கிட்ட சொன்னா உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாரு. ஆனா தேவையில்லாம எங்க வீட்டோட சந்தோஷமும் நிம்மதியும் கெட்டு போகும். அதுக்காக தான் உன்னை இதோட விட்டுட்டு போறேன். இதுக்கப்புறம் என்கிட்ட மட்டும் இல்ல, நீ எந்த பொண்ணுகிட்ட நெருங்கன்னு நினைச்சாலும் இந்த அடிதான் உனக்கு ஞாபகத்துக்கு வரணும்.
சோ ஆங்கிரி பேர்ட், நீ என்கிட்ட தனியா சிக்கிருக்க. இப்பவே நான் நினைச்சா உனக்கு என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனா எனக்கு தேவை அது இல்ல. I love you டா, I love you.
சீ நாயே, அவ்வளோ தூரம் எடுத்து சொல்லியிருக்கேன். நீலாம் மனுஷ ஜென்மமா இல்ல வேற எதுமானு தெரியல.
மறைஞ்சிட்டா போற இருடி, ஒரு நாள் என் கையில சிக்குவ, அப்ப தெரியும் நான் யாருன்னு.
என்ன இவன் இப்படி ஃபாலோ பண்ணிட்டு வரான்? சீ, நினைச்சாலே அருவருப்பா இருக்கு. இதை மாமா கிட்ட சொன்னா கண்டிப்பா பிரச்சனையாகும். அப்புறம் அத்தை வேற என்ன நினைப்பாங்கன்னே தெரியல. ஆ
ஏய் என்னாச்சு? நான் தான் பயந்துட்டியா? சாரிடா.
ஆ நான் வேற யாரும் நினைச்சிட்டேன் மாமா.
சரி சரி சாரி. சரி முகம் ஏன் டல்லா இருக்கு? என்னாச்சுமா, எதுவும் பிரச்சனையா?
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, நல்லா தான் இருக்கேன்.
ஏய் பார்த்தாலே தெரியுது நீ டல்லா இருக்க, என்னாச்சு?
அது ஒன்றும் இல்லை மாமா, லைட்டாக தலை வலிக்கிற மாதிரி இருக்கு.
சாரி செலக்ட் பண்ணிட்டல்ல?
ம், எனக்கு ரெட் கலரே ஓகே மாமா. உங்களுக்கும் அதானே பிடிச்சிருக்கு?
ம் சரிடாமா. சரி கொஞ்சம் திரும்ப திரும்ப சொல்றேன்.
எதுக்கு மாமா? ஓ ஓ இதுக்கு தான் தனியாக போனானா? அம்மு வா போவோம்.
ஏய் கொஞ்ச நேரமாவது அவங்களை தனியா விடுவோண்டி.
ஆ, ஆயுசுக்கும் மேரேஜ் பண்ணிட்டு தனியாக தானே இருக்க போறாங்க. இப்போ போய் ரொமான்ஸ்ல ரோடு ரோலர் விட்டு ஏற்ற போறேன். நீ வந்தா வா, வராட்டி போ. அம்மு வா போவோம்.
ம், நல்ல ஜோடி கட்டு. ரெண்டும் சேர்ந்துட்டீங்கல்ல, இனி உருப்பட மாட்டீங்க.
ஆதி அந்தமும் மறந்து உன் அருகில் கரைந்து நான்
எதுக்கு இதெல்லாம்?
ஏன் ஏன் குட்டிமாக்கு நான் செயின் போட்டு விடக்கூடாதா?
இல்ல மாமா, காஸ்ட்லியா இருக்கும் போல.
அதெல்லாம் உனக்கு எதுக்கு? பிடிச்சிருக்கா இல்லையா?
பிடிச்சிருக்கு.
ம், அப்புறம் என்ன, தாலியே கட்டியாச்சு, காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குங்க.
தாலியா?
இல்ல, அர்ஜுன் உன் கழுத்துல செயின்லாம் போட்டு விட்டுருக்கான்ல, எப்படியும் மனசார இதை நான் தாலியா தான் நினைக்கிறேன் அப்படின்னு நீங்களா ஏதாவது ரொமான்டிக் டைலாக் பேசுறதுக்குள்ள நானே சொல்லிட்டேன்.
ம் இன்னைக்கு கிண்டல் கிளறெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கு.
சரி சரி, பேசிக்கிட்டு இருந்தா எப்படி? காலில் விழுங்க.
அண்ணி காவியாவுக்கு தலைவலின்னு சொன்னான். எல்லாம் செலக்ட் பண்ணி முடிச்சிட்டா கிளம்பலாம்.
டேய், நான் காலில் விழ சொன்னேன்டா.
அண்ணி கிளம்பலாமா?
ம், போலாம் அர்ஜுன்.
என்னையே நோஸ்கட் பண்ற, பாத்துக்கிறேன்.
நல்லா தானே இருந்தா, ஏதாவது பிரச்சனையா இருக்குமா? திடீர்னு தலைவலின்னு சொல்றா. அங்க பார்க்கும்போது அவன் முகமும் சரியில்லை.
அம்மு,
ம் அண்ணே.
காவியா தூக்கத்துல சரிஞ்சு விழுவா, தோல்ல சாச்சுக்கோ.
ம் சரிண்ணே. தம்பி கீழே இறக்கி விடுங்க. ஏ காவியா எந்திரி.
பரவாயில்லத்த, நானே வீட்டில் கொண்டு வந்து விடுறேன்.
அண்ணே அப்ப என்னையும் தூக்கு.
இங்கே நின்றுட்டு இரு, இவளை விட்டுட்டு வேணா வந்து தூக்குறேன்.
மரக்கிளையில் தொட்டில் கட்ட, மாமரவ மெட்டு கட்ட, அரண்மனைய விட்டு.
மாமா நீங்களா இங்க எப்படி வந்தோம்?
கார்ல நல்லா தூங்கிட்டு இருந்தியா, அதான் அப்படியே தூக்கிட்டு வந்துட்டேன்.
தூக்கிட்டு வந்தீங்களா? யாரும் எதுவும் சொல்லல. ஏன் மாமா எழுப்பி விட்டுருக்கலாம்ல?
நல்லா தூங்கிட்டு இருந்த, தலைவலின்னு வேற சொன்னியா, அதான் பாதி தூக்கத்துல டிஸ்டர்ப் பண்ண வேண்டான்னு தூக்கிட்டு வந்துட்டேன்.
அச்சச்சோ, ரொம்ப நேரம் இப்படியே இருக்கேன், உங்களுக்கு கை வலிக்கலையா?
அதெல்லாம் எனக்கு எதுவும் ஆகல, நீ தூங்கு.
தூங்குறதா? நீங்க வீட்டுக்கு போங்க மாமா.
நீ தூங்குடா, நீ தூங்கும் போது எவ்வளோ அழகா இருக்கு தெரியுமா?
அதுக்கு இப்படியே உட்காந்துட்டு இருக்க போறீங்களா? காலையில எந்திரிக்க கூட முடியாது, கை கால் வலி பிச்சு உதறிடும்.
அதெல்லாம் எனக்கு எதுவும் பண்ணாது, நீ தூங்கு.
மாமா வேணாம் போங்க.
எதுவும் பேசாம தூங்கு.
இல்ல மாமா அது வந்து
ம் எதுவும் பேசக்கூடாது, தூங்குன்னு சொன்னேன்.
ம்.
கொள்ளையில திண்ணை வைத்து குருத்தோல பெட்டி செஞ்சு சீனி போட்டு நீ திங்க செல்லமாய் பிறந்தவளோ.